ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நாளைக்கு உருவாகக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த அமாவாசையில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். கூடவே அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் பிரிக்கவே முடியாது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லுவாங்க. இந்த நாளில் யாரெல்லாம் முன்னோர்களை முறைப்படி வழிபாடு செய்துட்டு வரீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்த கஷ்டமும் இருக்காது. அப்படியே உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்களோ துன்பங்களோ வர மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அதை கூட எல்லாமே வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. ஸோ ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யணும். நம்மளுடைய சந்ததியினருக்கு நம்ம சொத்துக்கள் சேர்க்காவிட்டாலுமே கூட இந்த பித்ரு கடனை மட்டும் வாங்கி வச்சுட்டு போகக்கூடாது. அதனால் அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்கும். அதனால தான் ஒரு மனுஷன் வாழக்கூடிய நாட்களில் எந்த ஒரு தவறையுமே வந்து செய்யக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகளும் பாவங்களும் தான் நம்மளுடைய சந்ததியினரை வந்து சிறப்பாக வாழ வைக்காம பல பிரச்சனைகளுக்கு வந்து உட்படுத்திடுது. அதனால் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே அதனால் எந்த ஒரு பாதிப்புகளும் உங்களுடைய வருங்கால சந்ததியினர் வந்து பார்க்க போகிறது கிடையாது. ரொம்பவே அற்புதங்களை நிகழ்த்தி கொடுக்கக்கூடியது இந்த அமாவாசை வழிபாடு. அமாவாசை நாள் அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்கள் காகத்தினுடைய ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்கு வந்திருப்பாங்களாம். அதனால தான் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் வழிபாடுகள் செய்துட்டு காகத்திற்கு வந்து சாதம் வைப்பாங்க. இந்த காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால பல பாவங்கள் வந்து போகும். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக வந்து மாறும். இதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பித்திருக்களுடைய தோஷங்கள் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கணும். ஒருவேளை பித்திருதோஷம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்பானது தான். அதில் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான அமாவாசை. ஏன்னா செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த நாளில் நீங்களும் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு மேன்மைக்கு வந்து வந்துடுவீங்க. பல வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மாறுறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு தான். இதை மாதம் மாதம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். ஒரு சில குடும்பங்களில் ஏன் எதுக்கு என்ன அப்படின்ற ஒரு காரணமே இல்லாமல் பல பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கும். அதையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஸோ நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பல்வேறு விதமான காரணங்களால் நம்ம விட்டு பிரிந்து போனவங்க, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். இது ஒவ்வொருத்தருடைய கடமை.
இந்த கடமையில இருந்து நீங்கள் தவறாமல் இருக்கணும். அதே போல் இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் தெரியும் எல்லா விஷயங்களும், ஆனால் யாருமே வந்து செய்யறது கிடையாது. நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு அமாவாசையில் ஒரு 2 அமாவாசை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்துடும். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நல்ல சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால தான் அந்த நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நல்லபடியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களால் முன்னோர்கள் வழிபாடுகள் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கும் செய்ய முடியாதவங்க 4 பேருக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. பசியால் வாடக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்க. எந்த தானம் செய்தாலுமே கூட அது அன்னதானத்துக்கு ஈடாகாது. அதனால் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்கிறது ரொம்ப எளிமையான விஷயந்தான். ஒரு நாளைக்கு ஒரு 4 பேர்த்துக்கு சாப்பாடு உங்கள் கையால் வாங்கி கொடுக்கறதுனால நீங்கள் எந்த வகையிலையுமே வந்து வீணாக போகிறது கிடையாது. ஸோ அது உங்களுடைய பாவங்களை வந்து கண்டிப்பாக குறைக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் வந்து செய்கிறது உண்டு. அதை மற்ற நாட்களில் செய்கிறத விட அமாவாசை நாளில் செய்யுங்க, இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். எப்போதுமே அமாவாசை, பௌர்ணமி இது மாதிரியான திதிகள் வரும் பொழுது கிரக மாற்றங்களானது ஏற்படும். ஸோ அந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மகர ராசிக்காரங்க பொதுவாக மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பாக செயலில் காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த திறமை அவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிசார குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமர்ந்து செவ்வாய் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் எல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ பரவாயில்ல, ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கை பாதை சரியான வளர்ச்சிக்கலை பாதைகளை எல்லாம் காட்டும். சரியான வளர்ச்சி பாதைகளை நோக்கி நீங்கள் பயணம் செய்வீங்க. இனி உங்களுடைய வெற்றிகளை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்க போகுது. அதே போல் மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்யறதை வந்து கொள்கையாகவே வந்து வச்சுருப்பாங்க. யார் என்ன கேட்டாலும் அவங்களுக்கு வந்து செய்யணும், அவங்களால முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால் இன்னமும் அவங்களுடைய அந்த கொள்கையை மட்டும் எப்போதும் விடாமல் உறுதியோடு வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வந்து உதவியாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் ராசிக்கு ராசிநாதன் தனஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை வேற பார்க்குறாருங்க. குரு வேற அதிசாரமாக வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். நீங்கள் கவலையப்படாதீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
உதவிக்கரங்களால் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து அனுசரிக்கக்கூடியவங்க, எல்லாத்தையுமே அரவணைச்சு போயிடுவீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்வாங்க. அந்த பண்பு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய சமயோஜித புத்தியால், இவங்களுடைய செயலால் எதையுமே வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து முடிச்சுப்பாங்க. எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வராது. அந்த பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி அவங்கள தற்காத்துக்கக்கூடிய ஒரு சக்தி இவங்கள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு அமைதியும் உடலுக்கு வலிமையும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ அவரோடு பார்த்தீங்கன்னா புதன் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் பொருளாதார நெருக்கடிகள் வரவே வராது. அப்படியே ஒரு வேளை வந்தாலுமே கூட லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு அப்படின்றதுனால நீங்கள் பயப்படாதீங்க. அது எல்லாமே வந்து தடைப்பட்டுடும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வெற்றியில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. கலைத்துறை வெற்றியில் பயணங்களானது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. வெளியிடங்களுக்கெல்லாம் போவீங்க. வெளி மாநிலம், வெளிநாடு இங்கெல்லாம் வந்து ஷூட் போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ முக்கியமாக நிறைய நபர்களுடைய சந்திப்பு இருக்குது. அவங்களுடைய சந்திப்புலாம் உங்களுக்கு எதிர்பாராத வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்களெல்லாம் அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. ஏன்னா தசா புத்தி கண்டிப்பாக முக்கியம் இல்லையா? ஸோ ராசியின் அடிப்படையில் நம்ம பொதுவாக ஒரு பலன்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதே தசா புத்திகளை பொறுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வித்தியாசப்படும். ஸோ மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். ஏன்னா தசா புத்தி இந்த டைமில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அரசு பணியில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேலை கிடைக்கும். உங்களுடைய எதிர்கால வளர்ச்சியை நீ யாராலையுமே வந்து தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்புகளானது கிடைக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்க இருக்கிறாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. எந்த கிரகத்தாலையும் எந்த நபராலையும் வந்து தடுக்க முடியாது. அதே போலதான் சனி பகவான் ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதையுமே யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ சனி பகவானுக்கு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போ வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க தயாராகிட்டாரு. எதிரிக்கு கூட நீங்கள் உதவி செய்வீங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் உங்கள்கிட்ட இருக்குது. சூழ்நிலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. இனி உங்களுக்கு அப்படின்னு ஒரு தீங்குமே ஏற்படாது. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போகக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் அமாவாசையில் நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, என்னெல்லாம் செய்யணும், எப்படிலாம் செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் கொடுத்துட்டே தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறங்கள் பார்த்தீங்கன்னா நீலம், மஞ்சள், ஆரஞ்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் அதிர்ஷ்டகரமான கிழமைகள்னா சனி, செவ்வாய், புதன். இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பத்திலே முடிஞ்சாச்சு. அதாவது 12ஆம் தேதி ஆரம்பித்து 15ஆம் தேதி சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இனி சந்திராஷ்டமம் கிடையாது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன எளிமையான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் கண்டிப்பாக பைரவரை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில் பைரவருக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் பைரவருடைய காயத்ரி மந்திரங்கள் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லி வேண்டிக்கலாம். அதனால் உங்களுக்கு சகல காரியங்கள் நல்லபடியாக முடியும். நல்ல ஒரு வளமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்களும் வந்து நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மறக்காமல் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு வளமானது கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.